ஜோதிடர் ஒரு குரு அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா நாம வந்து ஒரு ஒரு புக்கு இல்லை, நூறு புக்கு இல்லை, ஜோசியம் பார்த்து எத்தனையோ புக்கு வாங்கி அதில் நம்ம பத்து பாயிண்ட் எடுத்து அந்த பத்து பாயிண்டை கொண்டு வந்து ஒரு ஜோசிய புக்கத்துலேருந்து எடுத்து கொண்டு வந்து பத்து ஜாதகத்தில் நூறு ஜாதகத்தில் ஆயிரம் ஜாதகத்தில் அப்ளை பண்ணி இது ஒர்க் அவுட் ஆகலை, இது ஒர்க் அவுட் ஆகுது, ஏன் ஆகுது ஏன் ஆகலைன்னு அதை வந்து எடுத்து நம்ம கிட்ட கொண்டு வந்து அதை கொடுக்குறாங்க. மிகப்பெரிய அது ஒரு கஷ்டமான வேலை. அது அனுபவத்தில் நிறைய ஜாதகங்கள் எடுத்து அதில் அப்ளை பண்ணி நம்ம கொண்டு வந்து நம்ம கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த கொண்டு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க இல்லையா, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சனி பகவான் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறாரு. அதாவது இந்த குரு வந்து அந்த சனி பகவான் மூலமா தான் கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். எப்படி கொடுக்குறாருன்னா, இப்ப காலபுருஷ தத்துவப்படி பாத்தீங்கன்னா மேசம் அப்படிங்கிறது முதல் வீடு. மேசத்துல இருந்து ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா குருவோட வீடு. இந்த குருவோட வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த குரு வீட்டுல இருந்து அதுக்கு நாலாம் இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் குரு வீடு. அப்ப வித்தை கத்து கொடு கத்து கொடுக்கக்கூடிய குரு அப்படிங்கிறது ஒன்பதாம் இடம். தந்தை குரு இவங்கெல்லாம் நமக்கு வித்தை கத்து கொடுக்க போறாங்க. அதுக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது அதுவும் குருவோட வீடு. அந்த குருவுக்கு வித்தை ஸ்தானமான நாலாம் அதிபதி நமக்கு நாலாம் இடத்தில் உச்சம். அப்ப அவரோட வித்தையை கொண்டு வந்து நமக்கு நாளில் வந்து உச்சமாகுது. அப்ப நம்மளுடைய இடத்துல வந்து நம்ம வித்தை ஸ்தானத்துல வந்து உச்சமாகுது அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட். அந்த உச்சமாகிற நட்சத்திரம் பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரத்துல உச்சமாகுது. பூசம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சனி பகவானோட நட்சத்திரம். அப்ப சனி பகவான் அண்ணாவே பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறது, கஷ்டப்பட்டு அஹ் வந்து படிச்சு அதாவது காலம் கடந்து நிக்கிறது. சனி பகவான் பாத்தீங்கன்னா காலம் கடந்து நிக்கிறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சனி பகவான். அப்படி வந்து பாத்தீங்கன்னா நாம காலம் கடந்து நிக்கிற ஒரு ஞானத்தை வந்து கத்துக்கிறோம். குரு அப்படிங்கிறது ஞானம், ஆஹ் படிப்பு அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. நாலாம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா வித்தை படிப்பு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து நிக்கிறாரு. அப்ப குரு அப்படிங்கிறது பக்தி, நாலாம் இடம் அப்படிங்கிறது மனசு. அப்ப மனசுல குரு பக்தி அப்படிங்கிறது மிக முக்கியம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. அப்ப அந்த பூச நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வேல் வடிவம், அதாவது கூர்மையா ஷார்ப்பா இருக்குது அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த இடத்துல வேலு, இது குரு, குரு அப்படிங்கிறது ஞானம். அப்ப வேலு அப்படிங்கிற இடத்துல வந்து உச்சமாகுது. அப்ப ஞான வேல், அப்ப ஞானத்தை வந்து அள்ளி கொடுக்குறாங்க நம்மளுடைய குரு. அப்ப நாலாம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நம்மளுடைய வித்தை. அப்ப நாலாம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நம்மளுடைய மனசு. அப்ப ஆஹ் அந்த ஒன்பதாம் இடத்துக்கு நாலாம் இடம் பாருங்க, காலபுருஷ தத்துவப்படி பாத்தீங்கன்னா பாதம், அதாவது உடம்புல வந்து பாதம். அப்ப அந்த பாதம் அப்படிங்கிறது நமக்கு நாளில். அப்ப குருவோட பாதம் நம்மளுடைய மனசுல நிக்கணும். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றுமே அப்படிங்கிற அப்படி. அப்ப குருங்கிறது பக்தி, தெய்வம், குருநாதர், படிப்பு. அப்ப நம்மளுடைய குரு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு நன்றி செலுத்துறதுலயோ காசு பணம் கொடுத்து படிக்கிறதுலயோ கிடையாது கிடையாது. அதாவது நாம எந்த அளவுக்கு அவருடைய பாதத்தையோ இறைவன் பாதத்தையோ நம்ம மனசுல நிறுத்துறோம் அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய விஷயத்த அந்த இடத்துல நாம குருவுக்கு செலுத்துற நன்றி அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. அவரோட வித்தை அப்படிங்கிறது நம்மளுடைய இடத்துலதான் உச்சம். அவர் வித்தை நமக்கு வந்து அள்ளி கொடுக்குறாங்க, உச்சமாகுது அப்படிங்கிறது. குரு அப்படிங்கிறது கருணை, அன்பு, பாசம் அப்படிங்கிறாங்க இல்லையா? தாய் ஸ்தானத்துல உச்சமாகுது. அப்ப யாரோட ஸ்தா- யாரோட நட்சத்திரத்துல உச்சமாகுது? சனியோட நட்சத்திரத்துல உச்சமாகுது. என்னைக்கும் அழியாது. சனி பகவான் அப்படிங்கிறது என்னைக்கும் அழியாது, காலம் கடந்து நிலைச்சு நிற்கும். அந்த அம்மா அம்மாவோட பாசம், குருவோட பக்தி அப்படிங்கிறது நிலைச்சு நிற்கும் அப்படிங்கிறது இதுல மிகப்பெரிய ஒரு சூட்சமமான ஒரு விஷயம். அடுத்தது பாத்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துல.